என்ன பண்ணிட்டு தெரியுமா?
பெரிய மனுஷன் வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு பெரிய மனுஷனையா? என்ன ஏன் அடிச்சீங்க?
என்ன பண்ணான்னு தெரியுமா ஐயா? இந்த புள்ளைய பாரியா.
அந்த பிள்ளைக்கு என்னாச்சு? ஏன் கால ரத்தம் வருது?
கால வலிக்குது.
நீ சொன்ன இந்த பெரிய மனுஷன் பண்ணி வச்சிருக்க வேலையை பத்தியா?
அப்படி என்னதானே பண்ணாரு அவரு?
புள்ள விளையாண்டுட்டு இருந்திருக்கு. அப்ப இத்தனோடு முள்ளு குத்தி இருக்கு. குத்துனோன்னா புள்ள அழுது இருக்கு. இவன் அந்த புள்ள அழுகுதுன்னு பார்த்துக்கிட்டு முள்ள முள்ளாலதான் எடுப்பேன்னு, இவர் முள்ள முள்ளாலதான் எடுப்பேன்ட்டு இத்தனோடு முள்ள கிலோ முள்ள வச்சு குத்தி காலை பதம் பார்த்து வச்சிருக்காங்க. இவனுக்கு நீ சப்போர்ட்.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். போனானே வேட்டியில விட்ட கதையா என்னன்னு தெரியாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நாடி வாங்கிட்டு போறேன். என் தலையெழுத்து.